Hello Suriya fans, உங்களுக்கு அப்டேட் மேலே அப்டேட்ஸ் தாங்க, வேறு லெவலுங்க. இந்த மாதம், அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் ஃபுல்லாக kanguva ஃபயர் தாங்க, ஃபயராக போய்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த kanguva updates அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆகஸ்ட் 12 தெரிக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சிவா, சிறுத்தை சிவா அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு kanguva Teaser அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா kanguva trailer அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்மாக வந்து சொல்லிட்டாங்க. அதாவது அஃபீஷியலாக வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, பட் அன்அஃபீஷியலாக படக்குழுவிலேருந்து வந்த தகவல்லாம் வச்சு பார்க்கும்போது சிவா சார் பர்த்டே அப்போ அந்த ஒரு டீசர் 54 செகண்டுக்கு அந்த ஒரு டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க, சொல்லிட்டாங்க. சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஃபயராக அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம், வேற லெவலில். அதுக்கப்புறம் ஞானவேல் ராஜா சார், அதாவது தயாரிப்பாளர் இருக்கார்ல, ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார் சொன்ன ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ட்ரெய்லர், இந்த ட்ரெய்லர் அப்படின்றது வந்து வந்தால் உண்மையிலே தெரிக்குங்க. அதாவது பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்றத காட்டியிருக்காரு சிவா அவர்கள். அந்த பிரம்மாண்டத்தின் உச்சத்தை அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே பார்ப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த 54 செகண்ட்லேயே அந்த பிரம்மாண்டத்தின் உச்சத்தை அவர் காட்டினா படம் ஃபுல்லாக எப்படிங்க காட்டியிருப்பாரு. எப்பா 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 சாமி, உண்மையிலே ஆகஸ்ட் 12 தெரிக்க போகுதுங்க. இந்த ஒரு டீசருக்காக சூர்யானா ஃபேன்ஸ் யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சிவா சார் வந்து ஞானவேல் ராஜா சார்கிட்ட வந்து கேட்டாராம், இப்பயே வந்து டீசரு எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டோம்னா படத்துக்கு வர இன்னும் அக்டோபர் 10 தான் படம் வருது அப்படின்னு கேட்டதுக்கு, மாதம் மாதம் ஃபேன்ஸை வந்து நம்ம ட்ரீட் பண்ணுவோம், வேறு லெவலில் வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் ஞானவேல் ராஜா சார் வந்து சொல்லியிருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து டீசர் தான், அதை வந்து உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு வேறு லெவலில் தெரிக்கணும் அப்படின்ற விஷயங்களையும் அவர் வந்து சொல்லியிருந்தாராம். அந்த ட்ரெய்லர் வர்றப்ப பிரம்மாண்டத்தின் உச்சத்தை வந்து இந்த ஒரு படத்தை வந்து தொடும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சூர்யானா அப்டேட்ஸ் எது வந்தாலும் நம்ம உடனுக்குடனே நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காம நம்ம all iN OnE channel வந்து சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம all iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.